ஹலோ வீவர்ஸ், 18 வருடத்திற்கு பிறகு மீண்டும் மிதுன ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற பங்குனி மாதமானது நல்லதை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பங்குனி மாதமானது ஒரு அபூர்வமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. என்னங்க சொல்றீங்க, தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு தானே இருக்கு, அதுல இந்த பங்குனி மாதம் மட்டும் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு கூட கேட்கலாங்க. அதாவது 18 வருடத்திற்கு பிறகு மீன ராசியில ராகுவோடு தற்போது சூரியனும் சேர்க்கை சேர போகிறார். ஸோ இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு சில அதிரடியான மாற்றங்களும் திருப்பங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. அதாவது எந்த வகையில அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்துல குரு பகவான் லாபத்தை தரக்கூடிய குருவாக பங்குனி மாதம் முழுவதும் உங்களுக்கு அமைய போகிறார். அதாவது பெரும்பாலான விஷயங்கள்ல மிதுன ராசிக்கு பங்குனி மாதமானது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் ஒரு நல்ல ஏற்றம் நிறைந்த மாதமாகவும் இந்த பங்குனி மாதமானது மிதுன ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. குடும்பத்துல இருந்து வந்த கசப்புக்கள் அனைத்துமே நீங்க போகிறது என்று சொல்லலாங்க. ஏனென்றால் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கடந்த சில நாட்களாகவே குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து நீங்க நல்லது செய்தாலுமே அதுவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா வினையாக முடிஞ்சிடுங்க. உங்களுடைய நல்லதை பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. இதன் மூலமாக நிறைய சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருந்ததுங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி உறவுக்கு இடையே பாத்தீங்கன்னா நிறைய விரிசல்களானது ஏற்பட்டுட்டே இருந்தது. நீங்களே நினைப்பீங்க இனி நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு தான் இருப்பீங்க. ஆனாலுமே அதையும் மீறி ஏதாவது ஒரு பிரச்சனையானது வாக்குவாதமானது ஏற்பட்டு கொண்டே இருக்க கொடுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வீர்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதமானது கிரகங்களுடைய நிலையை வைத்து கணிக்கும் போது பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போகுதுங்க. அதே போலதான் இந்த 3 கிரகங்கள் பாக்கிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 9வது வீட்டில தான் சஞ்சாரம் செய்கிறது. எனவே தான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்துல குரு பகவான் லாபத்தை தரக்கூடிய குருவாக இந்த பங்குனி மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் மற்றும் சனியுடைய சேர்க்கையின் மூலமாக இந்த பங்குனி மாதத்துல மிதுன ராசிக்கு அஷ்டம வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலையானது மாறி கும்பராசியில செல்ல போகிறார். ஸோ கும்பராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்கார் இல்லையா? சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கும்போது இந்த சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிரி கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலானோருக்கு தெரியுங்க. எனவே தான் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கக்கூடும். எனவே தான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனியுடன் வேலை மற்றும் லாபம் சம்பந்தமான செவ்வாய் இணைவதால வேலையில மாற்றங்களானது ஏற்படலாங்க. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலுவலக விஷயங்கள்ல சிந்தித்து செயல்பட வேண்டிய நேர காலமாக அமைஞ்சிருக்குங்க. மேலதிகாரிகளுடன் மற்றும் சீனியர்களுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்களானது ஏற்படலாம் என்பதால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வேலை எதுவோ அந்த வேலையை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்க தினசரியுமே செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதையின் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளானது ஏற்படுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் உங்களுடைய மேல அதிகாரிகள் இல்லைன்னா உங்களுக்கும் உங்களுடைய சீனியர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதையும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தொழில் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல தாங்க சனி செவ்வாய் சேர்க்கையால சொத்து பிரச்சனையானது இந்த மாதமானது பெரிதாகலாம் என்பதால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உறவுகளுக்குள் ஏதேனும் வாக்குவாதங்கள் நடக்கக்கூட வாய்ப்பு இருப்பதால பண விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்டையும் பணத்தை வந்து கடனாக கொடுக்காதீங்க. அதே போல் நீங்களும் பார்த்தீங்கன்னா கடனாக வாங்காதீங்க. உங்களுடைய வருமானம் எதுவோ அதற்கு தகுந்தாற் போல செலவு செய்ய கற்றுக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லதாகவே இருக்க கொடுங்க. மேலும் கும்பராசியில சனி செவ்வாயுடைய சேர்க்கை இருப்பதால வேலை வியாபாரத்தில் லாபம் பெறுவது மற்றும் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல ஒரு சிலர்லாம் கேட்பீங்க, மிதுன ராசி நேயர்கள், இப்போது நான் ஏதாவது தொழிலில் புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏதாவது மாற்றங்கள் கொண்டுட்டு வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாங்க. அதில் பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட், அதாவது லாபம் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே போல் தொழிலில் எந்தவித முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக எடுங்க. அதே போல் மிதுன ராசி நேயர்கள் புதிதாக வேறு வேலைக்கு மாற்றம் செய்யலாமா, இப்போது இருக்கக்கூடிய வேலையை நான் விட்டுறலாமா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. இப்போது இருக்கக்கூடிய வேலையை விட வேண்டாங்க, அது புத்திசாலித்தனமாக இருக்காது. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய இடத்திலேயே இருந்து நீங்கள் அனுசரணையாக வேலையை பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவது குறைய ஆரம்பிக்குங்க. அதே போல தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து கொள்வது உங்களுடைய வருங்காலத்திற்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது தேவைக்கு செலவு பண்றது வேற, அனாவசியமாக செலவு பண்றது வேற. ஸோ இந்த இரண்டு விஷயத்தையும் புரிந்து கொண்டு செலவு பண்ணுவது தான் பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும். மேலும் ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். நீச்சம் என்பது வலிமை இழந்த நிலையை குறிக்கும் இல்லையா? இந்த மார்ச் மாத கடைசியில, அதாவது இந்த பங்குனி மாதத்துடைய மத்தியில வலிமை இழந்த புதன் பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறார். இது மிதுன ராசிக்கு உகந்த நிலையாக இருக்காதுங்க. மிதுன ராசியுடைய அதிபதியான புதன் நீச்சமடைவது என்பது பல விஷயங்களை மிதுன ராசி நேயர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதாவது எந்தெந்த வகையில அப்படின்னா உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, மருத்துவ செலவுகளானது அதிகரிக்கலாங்க. நாள்பட்ட உடல் நல கோளாறுகள் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ மருத்துவ விஷயங்களில் அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பேஷண்ட், சுகர் பேஷண்ட் இல்லைனா வந்து உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னா நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரிவர உங்களுடைய டேப்லெட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்களோ அந்த உணவை மட்டும் எடுத்துக்கோங்க. ஆசைப்பட்டு சில உணவுகளை சாப்பிட்டு பிறகு அவஸ்தைப்படாதீங்க. இதன் மூலமாக மருத்துவ செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலுமே இந்த பங்குனி மாதத்தில் அதை பெரிதாக்காமல் தள்ளி போடுவது நல்லதாக இருக்குங்க. சொத்துக்கள் வாங்குவது, விற்பது உள்ளிட்ட பரிவர்த்தனைகளை இப்பொழுது பேச வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமான பலன்களை பார்த்தீங்கன்னா கொடுக்காதுங்க. மேலும் மிதுன ராசிக்கு புண்ணிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைய இருக்காரு. ஸோ இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வலிமை இழந்த புதன் வந்து உச்சமடையும் சுக்கிரனும் இணையும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். அதே போலதாங்க ராகுவுடன் இணையக்கூடிய சுக்கிரனும் ராகுவின் பலத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி பொன்னான நேரத்தை உருவாக்குவார். பங்குனி மாத தொடக்கத்துல இருந்து வந்த நிலையானது மாறி வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். பல விதமான தடைகள் நீங்கி எதிர்பார்த்த விஷயங்கள் விரைவாக நடைபெறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், சொத்து பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்து விடுங்க. அதாவது என்னங்க ஃபர்ஸ்ட் வந்து பிரச்சனைன்னு சொன்னீங்க, இப்போ அதுக்கப்புறமேட்டு அதிர்ஷ்டம் கிடைக்கும், பண வரவு வரும் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு குழப்பங்கள் இருக்கலாங்க. அதாவது இந்த பங்குனி மாதத்துடைய முதல் 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலுமே பங்குனி மாதத்து கடைசி 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்க போகிறார். அப்போது ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஒரு முடிவை கொடுக்க போகிறார். உங்களுக்கு சில சாதகமான பலன்களை கொடுக்க போகிறார். பங்குனி மாதம் சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு வாழ்க்கையில பல விதங்களில் நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். இருப்பினுமே பொது வாழ்க்கையில இருப்பவர்களுக்கு மறைமுக எதிரிகளால் தொடர்ந்து தொல்லைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் வழியில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் சுப செய்திகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் மிதுன ராசிக்கு தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் தான் ராகு மற்றும் சூரியன் இணைவது தொழில் ரீதியாக பல விதமான சிக்கல்களையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். இந்த தொழிலை விட்டு விடலாமா என்று கூட நினைக்க வைக்கலாம். உங்களுக்கு ஆதரவு அளிப்பவர்கள் உதவ முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தடுமாற்றம் அடைவீர்கள். இது ஒரு மாதம் மட்டுமே என்பதால தொழில் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களிலுமே அவசரமாக இந்த மாதத்துல முடிவெடுக்க வேண்டாங்க. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்கள் 4 விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வுடனேயே நடந்து கொள்ள வேண்டிய மாதமாக இருக்கு. பிரதோஷ நாட்கள்ல சிவனை வழிபாடு செய்யுங்க, பிரச்சனைகள் குறையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.